கள்வனின் காதலி அத்தியாயம் 15. பசியும் புகையும். வீட்டுக் கதவு பூட்டியிருப்பது கண்டு ஒரு கணம் திகைத்து நின்றான் முத்தையன். இதை அவன் எதிர்பார்க்கவேயில்லை. நின்று யோசிக்கவும் நேரமில்லை. கைகளை நெரித்து கொண்டான். உதட்டை கடித்து கொண்டான். கணத்துக்கு கணம் போலீஸ்காரர்களின் ஆர்ப்பாட்ட கூச்சல் சமீபத்தில் வந்து கொண்டிருந்தது. அப்போது அவன் உள்ளத்தில் மற்ற எல்லா நினைவுகளையும் அமுக்கிக் கொண்டு ஒரு பேருணர்ச்சி எழுந்தது. அது என்னவெனில், போலீசார் கையில் தான் மறுபடியும் அகப்படக்கூடாது என்பதுதான். கடவுளை நினைத்து கைகூப்பி, சுவாமி, சுவாமி, ஒரு தடவை என் கண்ணால் அபிராமியை பார்த்துவிடுகிறேன். அப்புறம் எனக்கு என்ன வந்தாலும் வரட்டும். அதுவரையில் அவர்கள் கையில் அகப்படாமல் என்னை காப்பாற்று என வேண்டிக் கொண்டான். எங்கேயாவது ஒளிந்து கொள்ளலாம் என்று ஒரு கணம் தோன்றிற்று. சுற்றுமுற்றும் பார்த்தான். வீட்டுக்குள் ஏறி குதிக்கலாமென்றால் ஏறுவதற்குள்ளேயே வந்து பிடித்து விடுவார்கள். சமீபத்தில் எங்கேயும் ஒளிந்து கொள்ளுவது சாத்தியமில்லை. இப்போதைக்கு ஓட வேண்டியதுதான். பிறகு பார்த்து கொள்ளலாம். முத்தையன் ஓடத் தொடங்கினான். வழி திசை ஒன்றையும் கவனிக்காமல் கால் போன போக்கில் ஓடினான். ஊருக்கு அடுத்தாற்போல் ஒரு மைதானம். மைதானத்தில் மங்கலான நிலவு வீசிக்கொண்டிருந்தது. அந்த மைதானத்தை தாண்டும் வரையில் அபாயந்தான். அதற்கப்பால் இருபுறமும் மரங்களடர்ந்த சாலை. அதை பிடித்துவிட்டால் தப்பலாம். மைதானத்தில் முக்கால் பங்கு அவன் தாண்டிவிட்ட போது பின்னால் போலீஸ்காரர்களின் ஆரவாரம் கேட்டது. இன்னும் விரைந்து ஓடிச் சாலையை பிடித்தான். பிறகு சாலையோரமாக இருளடர்ந்த பக்கமாகவே பார்த்து ஓடிக்கொண்டிருந்தான். போலீஸ் ஆரவாரங்கள் நின்று வெகு நேரம் ஆன பிறகும் அவன் நிற்கவில்லை. 7-8 மைல் தூரத்துக்கப்பால் அந்த சாலையானது கொள்ளிடத்து லயன்கரை சாலையுடன் சேர்ந்தது. முத்தையன் அவ்விடம் வந்தபோது சந்திரன் அஸ்தமித்து நன்றாக இருளடர்ந்து விட்டது. அங்கே சாலை ஓரத்தில் ஒரு சுமைதாங்கி இருந்தது. அதில் சற்று உட்காரலாமென்று முத்தையன் உட்கார்ந்தான். அப்படியே தலையைச் சற்று சாய்த்தான். அடுத்த நிமிஷம் நித்திரையில் ஆழ்ந்து விட்டான். பலபலவென்று பொழுது புலர்ந்தது. நாலாவிதமான பட்சிகளின் கானம் கேட்டது. வயல்களின் மடைகளிலே பாய்ந்து கொண்டிருந்த தண்ணீர் தம்புரா சுருதியைப் போல் இனிமையாக ஒலித்தது. கொஞ்ச தூரத்தில் ஒரு குடியானவன் தோளில் கலப்பையுடன் உழவு மாடுகளை ஓட்டிக்கொண்டு தெம்மாங்கு பாடிக்கொண்டு வந்தான். அபிராமி, உன் தொண்டை எப்போது இவ்வளவு லட்சணமாச்சு என்று சொல்லிக் கொண்டே முத்தையன் கண்களை விழித்தான். அந்தண்டையும் இந்தண்டையும் பார்த்து முழித்தான். உடனே நேற்றைய சம்பவங்கள் எல்லாம் ஞாபகம் வந்தன. சட்டென்று கீழே குதித்து பக்கத்தில் கொள்ளிடத்து படுகையில் இறங்கி அவ்விடம் அடர்ந்து வளர்ந்திருந்த நாணற்காட்டில் மறைந்து கொண்டான். குடியானவன் அந்தச் சுமைதாங்கியின் அருகில் வந்த அதே சமயம் இன்னொரு பக்கத்திலிருந்து இரண்டு போலீஸ் சேவகர்கள் வந்தார்கள். பாவம், அவர்கள் இராத்திரியெல்லாம் கண்ணை விழித்து அலைந்து ரொம்பவும் களைத்து போய் காணப்பட்டார்கள். அடே, இங்கே எங்கேயாவது ஒரு ஆளை கீழே பார்த்தாயா என்று ஒரு போலீஸ்காரன் அந்த குடியானவனை பார்த்து கேட்டான். குடியானவன் திருதிருவென்று விழிக்கவே இன்னொரு போலீஸ்காரன், அடே, என்னடா முழிக்கிறாய், ஆளு தேளு எதையாவது பார்த்தாயா என்று அதட்டுங் குரலில் கேட்டான். குடியானவன் தன் கையில் வைத்திருந்த ஒரு காகித பொட்டலத்தை சட்டென்று பின்புறமாக எறிந்துவிட்டு, சாமி, நான் பார்க்கலேங்க, நான் பார்க்கவே இல்லைங்க என்று அலறினான். அவள் பொட்டலத்தை எறிந்ததை போலீஸ்காரர்களில் ஒருவன் பார்த்துவிட்டான். அதை எடுத்து பிரிக்கத் தொடங்கினான். குடியானவன், ஐயோ சாமி, நான் இல்லை, நான் போடவே இல்லை என்று இன்னும் அதிகமாய் கதறினான். பிரித்த பொட்டலத்திற்குள் ஒரு தேளை கண்டதும் போலீஸ்காரன் அலறி அடித்து கொண்டு அதை கீழே போட்டான். இரண்டு கான்ஸ்டபிள்களும் அந்த குடியானவனுடைய இரண்டு காதுகளையும் பிடித்து கொண்டார்கள். என்னடா சமாசாரம், நிஜத்தைச் சொல்லிவிடு, இல்லாவிட்டால். சாமி சாமி சொல்லிடறேனுங்க, எங்க துரைச்சாமி இருக்கானுல்ல, துரைச்சாமி, அவன் நேத்தி நான் தூங்கிட்டிருந்த போது என் காதிலே கட்டெரும்பை போட்டானுங்க. அதற்கு பதிலாய் அவன் மேலே போடறதுக்காக தேளை பிடிச்சுட்டு வந்தேனுங்க சாமி, அது உங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சுக்கிடுதே, அதெல்லாம் ஆச்சரியமாயிருக்கு என்று மூக்கின் மேல் விரலை வைத்து ஆச்சரியப்பட்டான் குடியானவன். போலீஸ்காரர்கள் அவனை பிடரியை பிடித்து ஒரு நெட்டு நெட்டி தள்ளிவிட்டு மேலே சென்றார்கள். சற்று தூரத்தில் மறைவிலிருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த முத்தையன் நாணற்காட்டின் வழியாக மேலே நடக்கலானான். நடக்கும்போது யோசித்துக் கொண்டே போனான். இன்றெல்லாம் போலீஸ் நடமாட்டம் அதிகமாய்த்தானிருக்கும். ஆகையால் சாலை பக்கம் தலை காட்டக்கூடாது. ஒருவன் கொள்ளிடக்கரை நாணற்காட்டில் மட்டும் புகுந்து விட்டால் அவனைக் கண்டு பிடிக்க யாராலும் முடியாது என்று முத்தையன் கேள்விப்பட்டதுண்டு. அது உண்மையென்று இப்போது நன்றாய்த் தெரிந்தது. நாணலில் 10 அடி தூரத்தில் உள்ளவனை கூட பார்க்க முடியாது. பல மைல் விஸ்தீரணம் படர்ந்திருக்கும் அக்காட்டில் மறைந்திருப்பவனை எங்கே என்று தேடுவது? எத்தனை பேர் தேடினால் தான் ஆகிற காரியமா?